சேலம் மாவட்டத்தில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சதுரடி வெறும் 1000 ரூபாய் ரேட்டில், அதுவும் டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம் பெற்ற ஒரு ரெண்டே ரெண்டு வீட்டுமனை பற்றி தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த ரெசிடென்சியல் வீட்டுமனை எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் அயோத்திப்பட்டினத்துக்கிட்ட கார்பட்டியில் ஹட்சன் டைரி பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. பைபாஸ்லேருந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக 800 மீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவில் அடிப்படை வசதின்னு பார்க்கும்போது கொடுத்துருக்க ரோடு எல்லாமே அகலமான 30 ஃபீட் தார் ரோடு. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே கருங்கல்லாலான ட்ரைனேஜ் வசதியும் கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி இருக்கிறதுக்குன்னு அடிப்படை தேவை இபி லைன், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு ஒதுக்கக்கூடிய ஓஎஸ்ஆர் நிலம் மட்டுமே 20,000 சதுரடி இந்த இடத்துல வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த லேஅவுட்டில் வீடு கட்டி குடியும் இருக்கிறாங்க. இந்த அருமையான லேஅவுட்டில் ரெண்டே ரெண்டு வீட்டு மனை இன்றைக்கி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒன்று வந்து சவுத் ஃபேஸிங்கில் 30க்கு 50ங்கிற அளவில் சவுத் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. இன்னொரு ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 50ங்கிற அளவில் 1000 சதுரடியில் வந்திருக்கு. இரண்டே வீட்டு மனை மட்டும்தான் இந்த லேஅவுட்டில் இப்போ அவைலபிளாக இருக்குது. 1000 சதுரடியில் ஒன்று, 1500 சதுரடியில் ஒரு ஃப்ளாட்டு, மொத்தம் 2 ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது அண்டு ரெரா அங்கீகாரம் பெற்றது. சேலம் டிஸ்ட்ரிக்டில் பைபாஸ்லேருந்து இவ்வளோ தூரத்தில் சதுரடி 1000 ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய ஒரே சைட்டு இது ஒன்று தான். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். வணக்கம்.